திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் சித்தையன் கோட்டை பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் முன்னறிவிப்பின்றி பொதுமக்களை ஏமாற்றும் நோக்கோடு கபடநாடகம் ஆடி கடைகளை ஏலம் விட முயற்சித்த பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக உள்ளிருப்பு போராட்டம்.
அவங்க அறிவிப்பு செஞ்சிருக்காங்க பேரூராட்சி நிர்வாகத்திலிருந்து. எங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னாக்கா, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எந்த எல்லா கடைகளையுமே ஏலம் விட்ட மாதிரி எங்களுக்கு தெரியவே கிடையாது. அந்த ஊர் மக்களுக்கோ வியாபாரிகளுக்கோ ஏலம் விட்டு தான் இந்த கடைகள்லாம் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது எங்களுக்கு தெரியல. அப்ப எங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னாக்கா, இந்த ரெண்டு கடை மட்டும் இல்ல, ஒட்டு மொத்தமா எல்லா கடையுமே ரத்து பண்ணுங்க, எல்லா கடையும் எல்லா கடையுமே மொத்தமா ஏலம் விடுங்கிறத நாங்க கோரிக்கை நாங்க வைக்கிறோம். ஏன்னா இப்ப ரெண்டு வருஷத்துக்கு வந்து இந்த மூணு வருஷத்துக்கு இந்த ஏலம் விட்டுருக்காங்க. மூணு வருஷத்துக்கு ஏலம் விட்டுருக்காங்கன்னு சொன்னாக்கா, இப்ப அடுத்த இப்போ இந்த ஒரு வருஷம் தான் இப்ப இருக்கக்கூடிய கடைக்காரங்களா டைம் கேட்டுருக்காங்க. இப்ப இந்த ஒரு வருஷத்துல அவங்க டைம் முடிஞ்சிருச்சு சொன்னாக்கா, அப்ப இந்த ரெண்டு கடை மட்டும் இன்னும் ரெண்டு வருஷம் எக்ஸ்ட்ரா செயல்படும். அப்ப வந்து இது வந்து இது இது என்ன கணக்குல வருது? அப்ப வந்து இது வந்து யாரை திருப்திப்படுத்துறதுக்கு அல்லது யாருகிட்ட கமிஷன் மூலியமா வந்து இதை வந்து ரன் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது எங்களுக்கு பேரூராட்சி நிர்வாகம் இந்த ஏலத்தை, இந்த ரெண்டு கடைக்கு விடக்கூடிய ஏலத்தை நிறுத்தணும். நிறுத்திட்டு மொத்த கடையையும் ரத்து பண்ணி மொத்த கடையையும் பொதுமக்களுக்கு முன்னறிவிப்பு செஞ்சு, முறையா முன்னறிவிப்பு செஞ்சு, பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் முறையா முன்னறிவிப்பு செஞ்சு இந்த ஏலத்தை விடுறதுக்காக நாங்கள் பொதுமக்கள் சார்பாகவும் எஸ்டிபிஐ கட்சி சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.